Karthikai Deepam சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். ரேவதி கழுத்தில் தாலி ஏறுமா? சவால் விட்ட சாமுண்டீஸ்வரி. வாங்க Karthikai deepam எபிசோடு இன்று ப்ரோமோ ஒன்று வெளியாகியுள்ளது. வாங்க வீடியோவை முழுமையாக. கார்த்திக் மாயாவை கடத்தி மகேஷுக்கு ஃபோன் பண்ணி சாமுண்டீஸ்வரி மேடமிடம் உண்மையை சொல்லிவிடதான், இல்லை என்றால் மாயாவை நீ உயிரோடவே பார்க்க முடியாது என்று சொல்ல மகேஷ் பயந்து போய் ரேவதியிடம் உண்மையை சொல்லப்போகும் நேரம்தான் பார்த்து மாயா வந்து தடுத்து விடுகிறாளாம். அதை அடுத்துதான் கார்த்தியிடம் வரும் மாயா, உன்னால் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தவே முடியாது, உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு மாயா மகேஷை அழைத்து கொண்டு செல்கிறாராம். அடுத்தபடியாகத்தான் சாமுண்டீஸ்வரி வீட்டில் ரேவதி மருதாணி வைத்துக் கொண்டு இருக்க அப்போது ரேவதிக்கு திடீரென விக்கல் வர இரண்டு கையிலும் மருதாணி இருக்கும் கார்த்திக் தண்ணீர் எடுத்து கொடுக்கிறான். தன் பிறகு ரேவதிக்கு போனை எடுத்து காதில் வைத்து பேச வைக்கிறான். இதை பார்த்த மயில் வாகனம் இவர்களுக்குள்ள இப்படி ஒரு லவ்வா என கதவை சாத்திவிட்டு செல்கிறானாம். இதை பார்த்த கார்த்திக், ஏன் இப்படி பண்றீங்க, எனக்கும் ரேவதிக்கும் மேல எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லை என திட்டுகிறானாம். இத்தனை நாளாக சிறையில் இருந்த சிவனாண்டி வீட்டிற்கு வர அப்போதுதான் சந்திரலேகா அவனை பார்த்து கஷ்டப்படுகிறான். நீங்க ஜெயிலுக்கு போனதற்கு காரணம் என் அக்கா தான், அக்காவை சும்மாவே விடக்கூடாது என்று சொல்ல, அதை தான் கல்யாணம் இருக்குல்ல, கல்யாணத்தை தடுத்து நிறுத்ததான் போதும் என சிவனாண்டி சொல்கிறார். அடுத்தபடியாகத்தான் இதையடுத்து சாமுண்டீஸ்வரியை பார்க்க சிவனாண்டி வீட்டிற்கு வர சாமுண்டி ஜெயில் தானே இருந்த என கேட்க, ஆமாம் அங்கிருந்தான் வருகிறேன், கல்யாணத்துக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு என்று சொல்ல சாமுண்டீஸ்வரி உனக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, இதனால் கல்யாணத்திற்கு மறக்காம வந்துடு என பத்திரிகை ஒன்றை கொடுத்துவிட்டு வந்தது நல்லபடியா போச்சு, சாப்பிட்டு என் மகளை வாழ்த்துவிட்டு போங்க என பதிலடி கொடுக்கிறாராம். அதனைத் தொடர்ந்துதான் அந்த மகேஷ் எப்படிப்பட்டவன் என்று சொல்லிட்டேன், அப்படி இருக்கும்போதுதான் நீ உன் பெண்ணை அவனுக்கு தாலி கட்ட கொடுக்க எல்லா வேலையும் செய்துகிட்டு இருக்க, எனக்கு நீ என்ன பண்ண போற புரியல என்று சொல்கிறாராம். அப்போதுதான் சாமுண்டீஸ்வரி கொஞ்சம் பொறுமையாயிரு, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் என சொல்ல இவர்கள் பேசுவதை சந்திரலேகா தூரத்திலிருந்து கேட்டபடி இருக்கிறாளாம். இப்படியான நிலையில்தான் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகுது என்று என்பதை குறித்து தான் Karthikai deepam serial ஒன்று கதைக்களம் உருவாகியுள்ளது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.